அதாவது இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறைவன் சொல்லுவதாக ஒரு செய்தியை சொல்லி காட்டார்கள். இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்ஸி ஃபஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமா ஃபலா ததாலம். அநியாயம் செய்வதை இறைவன் சொல்றான், படைத்தவன் சொல்றான், அநியாயம் செய்வதை எனக்கே நான் தடை செய்து கொண்டேன். அநியாயம் செய்வதை எனக்கே நான் என்ன தடை செய்து கொண்டேன். உங்களுக்கு மத்தியிலும் அந்த அநியாயத்தை நான் தடை செய்கிறேன். உங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் அநியாயம் இழைத்துக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் அநியாயம் இழைத்துக் கொள்ள வேண்டாம். ஒரு செய்தி. உண்மையில யார் அநியாயத்தை தடை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னா, எவனும் கேள்வி கேட்க முடியாது என்ற இடத்துல உள்ளவன் அநியாயத்தை தடை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. யாருமே கேள்வி கேட்க முடியாது. உலகத்திலேயே எவரும் கேள்வி கேட்க முடியாத இடத்துல இருக்கிற நாங்க நம்புறது கடவுளை தான். அவன் சொல்றான், நான் என் மீது அநியாயத்தை என்ன செய்தேன், தடை செய்து கொண்டேன். உங்களுக்கு மத்தியிலும் அநியாயத்தை என்ன செய்திருக்கிறேன், தடை செய்திருக்கிறேன். எனவே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அதே போல அநியாயத்தை பற்றி இறை தூதர் சொல்லி தந்த ஒரு செய்திகள்ல ஒன்றுதான். இப்ப நம்ம முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்களை முஸ்லிம் அல்லாதவர்கள், மாற்று மத சகோதரர்கள் நம்ம சொல்றோம். எங்களுக்கு ஒரு செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுது இஸ்லாம் என்று சொன்னால், அநியாயம் ஒருவனுக்கு இழைக்கப்பட்டு விட்டால் அவனது பிரார்த்தனையை அவர் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் கடவுள் என்ன செய்வார், ஏற்றுக்கொள்வார். அந்த இடத்துல வந்து தன்னை அவன் நிராகரிச்சிட்டானே அப்படி என்று கடவுள் என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். கடவுளுடைய பார்வை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அநியாயம் இழைக்கப்பட்டால் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லிமானவராக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, அவரது பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இஸ்லாம் என்ன செய்து சொல்லி.